அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அபுதாபி, துபை, ஷார்ஜா மற்றும் ஏனைய ஐக்கிய அரபு அமீரக பள்ளிவாசல்களில் வெள்ளிக்கிழமை ஓதப்படும் ஜுமா உரை. வெளியீடு ஐக்கிய அரபு அமீரக அரசின் இஸ்லாமிய விவகாரத்துறை. தேதி வெள்ளிக்கிழமை, ரபியுல் ஆஹிர் பிறை 25 ஹிஜ்ரி 1447, 17 அக்டோபர் 2025. தலைப்பு: வானத்திலிருந்து கிடைக்கும் பாக்கியங்கள். தலைப்பு: வானத்திலிருந்து கிடைக்கும் பாக்கியங்கள். எல்லா புகழும் அல்லாஹுக்கே. தனது அடியார்களுக்கு அவன்தான் பல நன்மைகளை வாரி வழங்குகிறான். மென்மேலும் பல நற்பாக்கியங்களை அவன்தான் தந்து கொண்டிருக்கிறான். மிகவும் உயர்தரமானவற்றை தனது அடியார்களுக்கு அவன்தான் தருகிறான். மேலும் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவையன்றி வேறு யாரும் இல்லை. ஆட்சி அதிகாரங்கள் அவன் வசமே உள்ளன. அவனுக்கு யாதொரு இணையும் இல்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன். எங்கள் திருநபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் அடியாராகவும் தூதராகவும் இருக்கிறார்கள் என்று நான் சாட்சி கூறுகிறேன். யா அல்லாஹ், எங்கள் தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் புனிதமிக்க குடும்பத்தினர் மீதும் தியாகம் நிறைந்த தோழர்கள் அனைவர் மீதும் உலக முடிவு நாள் வரை அழகிய முறையில் இவர்களை பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்கள் மீதும் இறைவா நீ சலவாத்தும் சலாமும் பொழிந்திடுவாயாக. கவனமாக கேளுங்கள். இறைவனுக்கு அஞ்சி நடப்பதை எனக்கும் உங்களுக்கும் உபதேசிக்கிறேன். இதன் மூலமே பல நற்பாக்கியங்கள் கிடைக்கின்றன. படைப்புகளின் இறைவனாகிய அல்லாஹு கூறுகிறான், வலவ் அன்ன அஹ்லல் குரா ஆமனு வத்தகு வலவ் அன்ன அஹ்லல் குரா ஆமனு வத்தகு லஃபதஹ்னா அலைஹிம் பரக்காத்தின் மினஸ் ஸமாஇ வல் அர்ல் வலாக்கின் கஸ்ஸபு ஃபஅகத்னாஹும் பிமா கானூ யக்ஸிபூன். அவ்வூர்களில் இருந்தவர்கள் நம்பிக்கை கொண்டு அல்லாஹுக்கு பயந்து நடந்திருந்தால் அவர்களுக்காக வானத்திலும் பூமியிலும் உள்ள அருட்கொடைகளில் வாசல்களை திறந்து விட்டிருப்போம். எனினும் அவர்களோ நபிமார்களை நம்பிக்கை கொள்ளாது பொய்யாக்கினார்கள். ஆகவே அவர்களுடைய தீய செயலின் காரணமாக நாம் அவர்களை வேதனையை கொண்டு அவர்களை பிடித்து கொண்டோம் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். முஃமின்களே, சற்று நேரத்திற்கு முன்பு நாம் மழை வேண்டி தொழுகை நடத்தினோம். வானத்திலிருந்து நற்பாக்கியங்களை இறக்குமாறு நமது இறைவனிடம் மன்றாடி துஆ செய்து கேட்டோம். மழையை இறக்கக்கூடிய ஆற்றல் அவனிடம்தான் இருக்கிறது என்கிற மன உறுதியோடு நாம் கேட்டோம். அவனுடைய அனுமதி இல்லாமல் எந்த மேகத்தாலும் மழையை தர முடியாது. அவனுடைய உத்தரவுப்படியே மழை பொழிகிறது. அவன் ஒருவனுடைய கருணையினால் மட்டுமே தான் விரும்பிய அடியார்களுக்கு தேவையான மழையை அவன் தருகிறான். மலடாகி கிடந்த மண் மழை பொழிவிற்கு பிறகு உயிர் பெற்று செழிக்கிறது. விதவிதமான பழ வகைகளும் தானியங்களும் விளைகின்றன. எல்லாம் வல்ல அல்லாஹு கூறுகிறான், வனஸ்ஸல்னா மினஸ் ஸமாஇ மாஅம் முபாரக்கம் ஃபஅன்பத்னா பிஹி ஜன்னாத்தி வஹப்பல் ஹசீத். மேகத்திலிருந்து மிக பாக்கியமுள்ள மழையை நாம் பொழியச் செய்து அதை கொண்டு பல சோலைகளையும் விவசாயிகள் அறுவடை செய்யும் தானிய மணிகளையும் உற்பத்தி செய்கிறோம் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். தண்ணீரின் மூலம் பலவிதமான பாக்கியங்கள் கிடைக்கின்றன. இப்பூமி செழிப்பாக இருப்பதற்கும் இப்பூமிக்கு தேவையான நன்மைகள் கிடைப்பதற்கும் தண்ணீர் மிக அவசியம் தேவைப்படுகிறது. இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், லைசதி சனத்து லைசதி சனத்து பி அல்லா தும்திரு வலாக்கினி சனத்து அன் தும்திரு வ தும்திரு வலா துன்பித்துல் அர்து ஷையா. மழை பொய்த்து விடுவதற்கு பெயர் பஞ்சம் இல்லை, மழை பெய்யாமல் இருப்பதற்கு பெயர் பஞ்சம் இல்லை. மாறாக பஞ்சம் என்பது மழை பெய்து கொண்டே இருந்தும் பூமியில் புற்பூண்டுகள் எதுவும் முளைக்காமல் இருப்பதாகும் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். கிடைக்க வேண்டிய நற்பாக்கியம் என்றால் என்ன என்பதற்கான அர்த்தம் இந்த வாசகத்தில் இருக்கிறது. அதாவது ஒரு செல்வம் வளர்ச்சியை நோக்கி இருக்க வேண்டும், மேலும் அதன் மூலம் கிடைக்கும் நன்மைகள் தொடர்ந்து கிடைக்க வேண்டும், மிக அதிக அளவில் பயன் தரக்கூடியதாக அச்செல்வம் இருக்க வேண்டும், பல நல்ல விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்க வேண்டும். அது மிக குறைந்த அளவாக இருந்தாலும் அதன் மூலம் கிடைக்க வேண்டிய நன்மைகள் கிடைக்க வேண்டும். குறைந்த அளவாக இருந்தாலும் அதன் மூலம் தேவைகள் நிறைவேற வேண்டும். இந்த பாக்கியத்தின் முக்கியத்துவத்தை கருதி இதன் மகத்துவத்தை உணர்த்தும் விதமாக இதனை தன்னிடம் மன்றாடி துஆ செய்து கேட்குமாறு தனது நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் வலியுறுத்தினான். வகுல் ரப்பி அன்சில்னி முன்சலம் முபாரக்கம் வ அன்த கைருல் முன்சிலீன். என் இறைவனே, நீ என்னை மிக்க பாக்கியமுள்ளவனாக பாக்கியம் பெற்ற இடத்தில் உன் விருந்தாளியாக கப்பலிலிருந்து இறக்கி வைப்பாயாக. நீயோ விருந்தாளிகளை வரவேற்று உபசரிப்பதில் மிக்க மேலானவன் என்று பிரார்த்திப்பீராக என்று கூறினோம் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். தனது நேசராகிய நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவர்களின் சந்ததியினருக்கும் பரிசுத்த நாயனாகிய அவன் பல்வேறு விதமான நற்பாக்கியங்களை தந்திருக்கிறான். இது குறித்து அவன் பின்வருமாறு கூறுகிறான், வ பாரக்னா அலைஹி வ அலா இஸ்ஹாக். அவர் மீதும் இஸ்ஹாக் மீதும் நாம் நற்பாக்கியங்களை பொழிந்திருக்கிறோம் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். தனது நபி ஈசா இப்னு மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இறைவன் பல பாக்கியங்களை வழங்கியிருக்கிறான். அது குறித்து அவன் இவ்வாறு கூறுகிறான், வஜஅலனி முபாரக்கன் ஐனமா குந்த். நான் எங்கிருந்த போதிலும் அவன் என்னை மிக்க பாக்கியவனாகவே ஆக்கியிருக்கிறான். நான் எங்கு இருந்த போதிலும் பாக்கியம் நிறைந்தவனாகவே அவன் என்னை ஆக்கி வைத்திருக்கிறான் என்று நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறியதாக இறைவன் திருமறையில் கூறுகிறான்.
அதாவது நான் எங்கு சென்றாலும் அங்குள்ள மனிதர்களுக்கு பயனுள்ள வகையில் அல்லாஹ் என்னை அமைத்திருக்கிறான். என்னால் முடிந்தவரை மற்றவர்களுக்கு நன்மைகளை செய்து கொடுக்கும் கொடுப்பினையை எனக்கு தந்திருக்கிறான் என்பதாகும். எனவே அல்லாஹுவின் நல்லடியார்களே, உங்கள் வாழ்விலும் நற்பாக்கியங்கள் ஏற்படுவதற்கான காரணிகளை பின்பற்றத் தொடங்குங்கள். எனவே உங்கள் மனதை தூய்மையாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் செயல்பாடுகளை சீரானதாக அமைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கிடையில் நட்பு பாராட்டி பாசத்தோடு நடந்து கொள்ளுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு நாளையும் சுபுகு தொழுத பிறகே தொடங்குங்கள். உங்களுடைய இறைவனின் வேதத்தை தினசரி ஓதி வாருங்கள். எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறான், ஃபக்ரஊ மா தயஸ்ஸர மின்ஹு. ஆகவே நீங்கள் தொழுதால் குர்ஆனில் உங்களுக்கு சாத்தியமான அளவு ஓதுங்கள் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். இதன் மூலம் அவனுடைய கிருபைகள் உங்களுக்கு கிடைக்கும். எல்லாம் வல்ல அவன் கூறுகிறான், கிதாபுன் அன்சல்நாஹு இலைக் கிதாபுன் அன்சல்நாஹு இலைக்க முபாரக்குன் லியத்தப்பரு ஆயாத்திஹி வலியத்தக்கரு உலுல் அல்பாப். நபியே, இவ்வேதத்தை நாமே உம்மீது இறக்கி வைத்தோம். இது மிக பாக்கியம் உள்ளது. அறிவுடையவர்கள் இதன் வசனங்களை கவனித்து ஆராய்ந்து நல்லுணர்ச்சி பெறுவார்களாக என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். உங்கள் செல்வத்தை, சொத்தை மிகச்சரியாக கணக்கிட்டு அதற்குரிய ஜக்காத்தை உரிய நேரத்தில் கொடுத்து விடுங்கள். இதன் மூலம் மென்மேலும் உங்கள் செல்வத்தில் பெரிய வளர்ச்சி ஏற்படும். ஜக்காத்தை கொடுக்காமல் இருட்டடிப்பு செய்யாதீர்கள். தர்மம் செய்யாமல் இருந்து விடாதீர்கள். இதன் மூலம் உங்களுக்கு நீங்களே இழப்பை ஏற்படுத்திக் கொள்ளாதீர்கள். ஏனெனில் இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மா மனஅ கௌமுன் அஸ்ஸகாத்த இல்லா மனஅஹுமுல்லாஹுல் கத்ர மினஸ் ஸமா. ஒரு கூட்டம் தமது செல்வத்திற்குரிய ஜக்காத்தை கொடுக்காமல் தவிர்த்து கொண்டால், ஒரு கூட்டம் தமது செல்வத்திற்குரிய ஜக்காத்தை கணக்கிட்டு கொடுக்காமல் தவிர்த்து கொண்டால் அல்லாஹ் அவர்களுக்கு வானத்திலிருந்து நீர்த்துளிகளை தடுத்து விடுகிறான் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கிறார்கள். உங்கள் நேரங்களை பயனுள்ள வகையில் கழியுங்கள். அதிகாலை முதலே உங்கள் அன்றாட அலுவல்களை தொடங்குங்கள். அதிகாலையின் முக்கியத்துவத்தை பற்றி உங்களுடைய நபி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பின்வரும் அறிவுரையை கவனத்தில் கொள்ளுங்கள். அல்லாஹும்ம பாரிக் லி உம்மதி ஃபீ புகூரிஹா. யா அல்லாஹ், எனது உம்மத்திற்கு அவர்களின் அதிகாலை பொழுதில் நீ நற்பாக்கியம் செய்வாயாக. யா அல்லாஹ், எனது உம்மத்திற்கு அவர்களின் அதிகாலை பொழுதில் நீ நற்பாக்கியம் செய்வாயாக என்று துஆ செய்துள்ளார்கள்.
உங்களுடைய கொடுக்கல் வாங்கல்களில் மிக உண்மையாகவும் தூய்மையாகவும் நடந்து கொள்ளுங்கள். உங்கள் இரத்த வழி உறவினர்களோடு சேர்ந்து வாழுங்கள். உங்கள் வீடுகளில் மிக அதிகமாக சலாம் சொல்லுங்கள். இதனால் உங்கள் குடும்பங்களில் பல நல்ல பாக்கியங்கள் கிடைக்கும். உங்களுடைய நபி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், யா புனைய இதா தகல்த அலா அஹ்லிக ஃபஸல்லிம் யகூனு பரக்கத்தன் அலைக வ அலா அஹ்லி பைத். இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எனது செல்ல மகனே, எனது அருமை மகனே, நீ உனது குடும்பத்தாரிடம் சென்றால் அவர்களுக்கு முதலில் சலாம் சொல். இதனால் உனக்கும் உனது வீட்டில் உள்ளவர்களுக்கும் நற்பாக்கியம் கிடைக்கும் என்று எனக்கு அறிவுரை கூறியுள்ளார்கள் என்று அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியுள்ளார்கள். முஃமின்களே, தொடர்ந்து அல்லாஹுவிடம் மன்றாடி துஆ செய்து வருவது பல நற்பாக்கியங்களையும் செல்வங்களையும் கொண்டு வந்து சேர்க்கும். எனவே உங்களுடைய இறைவனாகிய அல்லாஹுவை முன்னோக்கி வாருங்கள். உங்களுடைய ஒவ்வொரு நல்ல முயற்சிகளிலும் மென்மேலும் பாக்கியங்கள் கிடைப்பதற்கு துஆ செய்யுங்கள். உங்களுடைய நேசரும் நபியுமாகிய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அதிகமாக கேட்ட துஆவை நீங்களும் கேளுங்கள். வபாரிக் லனா ஃபீமா அதைத், யா அல்லாஹ், நீ எங்களுக்கு தந்தவற்றில் மென்மேலும் அதிக நற்பாக்கியத்தை தருவாயாக என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி துஆ செய்துள்ளார்கள். யா அல்லாஹ், எங்களுடைய உள்ளங்களில் எப்போதும் சுபிட்சமான தன்மையை வைப்பாயாக. எங்கள் வீடுகளிலும் சுபிட்சமான நிலையை ஏற்படுத்துவாயாக. எங்கள் நேரங்களிலும் எங்கள் ஆயுட்காலத்திலும் நற்பாக்கியங்களை தருவாயாக. எங்களுடைய செயல்பாடுகளில் நற்பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், எங்கள் உடல் ஆரோக்கியத்திலும் சுகமான வாழ்விலும் நீ நற்பாக்கியம் தருவாயாக. எங்களுடைய செல்வத்திலும் எங்களுடைய வாழ்வாதாரத்திலும் எங்கள் தந்தைமார்களுக்கும் தாய்மார்களுக்கும் எங்கள் மனைவி மற்றும் பிள்ளைகளுக்கும் எங்கள் இரத்தவழி உறவினர்களுக்கும் நெருக்கமான சொந்தங்களுக்கும் எங்கள் சமுதாயத்திலும் எங்கள் தேசத்திலும் நீ அதிகமான நற்பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், நீ எங்களுக்கு தரும் ஒவ்வொன்றிலும் உனது நற்பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், உன்னை நோக்கியே மிகவும் பணிவோடு எங்கள் உள்ளங்கைகளை உயர்த்தி இருக்கிறோம். உனது கருணையை பெரிதும் ஆவலோடு எதிர்நோக்கி இருக்கிறோம். எனவே எங்களை ஏமாற்றி விடாதே. யா அல்லாஹ், எங்களில் இருக்கும் ஒவ்வொருவருக்கும் அவருடைய வேண்டுதலை நீ நிறைவேற்றுவாயாக. யா அல்லாஹ், எங்களோடு இருக்கும் ஒவ்வொருவருக்கும் அவருடைய வேண்டுதலை நீ நிறைவேற்றுவாயாக. நீ அவர்களுக்கு வழங்கிய வாழ்வாதாரங்களில் மென்மேலும் பரக்கத்தை தருவாயாக. யா அல்லாஹ், அனைத்து நன்மைகளையும் நல்லவற்றையும் உன்னிடம் நாங்கள் கேட்கிறோம். மிகவும் துரிதமாக இதனை உன்னிடம் கேட்கிறோம். அதற்காக நாங்கள் போதிய அளவு நற்செயல்களை செய்திருந்தாலும் அல்லது செய்யாமல் விட்டிருந்தாலும் உனது கருணையினால் எங்களுக்கு நீ அவற்றை தருவாயாக.
யா அல்லாஹ், உனக்கும் உனது தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நீ யாரையெல்லாம் பின்பற்றி நடக்கச் சொன்னாயோ அவர்களுக்கும் முழுமையாக வழிபடுவதற்கு எங்கள் அனைவருக்கும் உதவி புரிவாயாக. அல்லாஹ் தனது திருமறையில் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தியுல்லாஹ வ அத்தியுர் ரசூல வ உலில் அம்ரி மின்கும். ஈமான் கொண்ட நல்லடியார்களே, அல்லாஹுக்கு கீழ்ப்படியுங்கள், இன்னும் அல்லாஹுவின் தூதருக்கும் உங்களில் நேர்மையாக அதிகாரம் வைப்பவர்களுக்கும் கீழ்ப்படியுங்கள் என்று இறை திருமறையில் கூறுகிறான். யா அல்லாஹ், எங்கள் தலைவரும் எங்கள் நபியுமாகிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் புனிதமிக்க அவர்களின் குடும்பத்தினர் மீதும் தியாகம் நிறைந்த அவர்களின் தோழர்கள் மீதும் ஸலவாத் என்னும் ஈடேற்றத்தையும் சலாம் என்னும் அமைதியும் பர்க்கத் என்னும் நற்பாக்கியங்களையும் தந்தருள்வாயாக. மேலும் நல்வழி காட்டும் ஹலீஃபாக்களாகிய அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹும் ஆகியோர்களையும் சங்கை நிறைந்த அனைத்து தோழர்களையும் அவர்களை தொடர்ந்து வந்த தாபியீன்களையும் உலக முடிவு நாள் வரை இவர்களை அழகிய முறையில் பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்களாகிய எங்கள் அனைவரையும் நீ பொருந்திக் கொள்வாயாக. யா அல்லாஹ், இந்த தேசத்தின் ஜனாதிபதி மாண்புமிகு ஷேக் முஹம்மது பின் ஜாயித் அவர்களுக்கு அனைத்து நல்ல முயற்சிகளுக்கும் நீ உதவி புரிவாயாக. யா அல்லாஹ், மாண்புமிகு ஷேக் ஜாயித், மாண்புமிகு ஷேக் மக்தும் மற்றும் மாண்புமிகு ஷேக் ஹலிஃபா பின் ஜாயித், மேலும் ஏனைய அமீரக ஆட்சியாளர்கள் உனது பொருத்தத்தை நோக்கி உன்னிடம் வந்து சேர்ந்த காலம் சென்ற ஆட்சியாளர்கள் அனைவருக்கும் நீ அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் தந்தைமார்களுக்கும் தாய்மார்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. மேலும் எங்கள் இரத்த வழி உறவினர்களுக்கும் யாருக்கெல்லாம் நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோமோ அவர்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. அல்லாஹுவின் அடியார்களே, மகத்தான அல்லாஹுவை நினைவு கூறுங்கள், அவன் உங்களை நினைவு கூறுகிறான். அவன் வழங்கிய அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்துங்கள், அவன் அதனை உங்களுக்கு மேலும் அதிகப்படுத்தி கொடுக்கிறான். தொழுகையை நிலைநாட்டுங்கள். சதக்கல்லாஹுல் அலீம். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலிஹின் நபியில் கரீம்.